மத்திய அரசு ஆகாதுங்கிறீங்க, பாஜக ஆட்சி ஆகாதுங்கிறீங்க ஸ்டாலின் அவர்கள். ஆனா பாஜகவோட ஆட்சியில் இருக்கிற சிபிஐல தானே நம்பிக்கை இல்லாமல் கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கிறாரு.
அதாவது எப்பயுமே ஒரு வழக்கு, அந்த வழக்கினுடைய தன்மை பொறுத்து மாநிலங்கள் வந்து சிபிஐக்கு கேஸ்களை கொடுப்பது வழக்கமான ஒன்று. மாநில அரசாங்கம், நம்ம ஏற்கனவே இங்கே தமிழ்நாடு பல கேஸ்கள் சிபிஐக்கு கொடுக்கப்பட்டு சிபிஐ விசாரித்து அதில் ஒரு நல்ல தீர்ப்புகள் பெற்று தரப்படுகிறது, நியாயம் பெற்று தரப்படுகிறது. சிபிஐ நேர்மையாக நடத்துவாங்க. அதாவது சிபிஐ வந்து ஒரு சாரராக இருக்க மாட்டாங்க. சிபிஐ ஒரு வழக்கு நடத்துதுன்னா அதில் நிச்சயமாக நீதி கிடைக்கும் என்ற அந்த நம்பிக்கை மக்கள் மனத்தில் இருக்கிறது. அதனால தான் பல வழக்குகள் நாம் பார்த்துருக்கோம். கொஞ்சம் சிக்கலான வழக்குகள் அல்லது தமிழ்நாடு காவல்துறையுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் அப்படின்னு கருதப்படுகின்ற வழக்குகள் எல்லாம் கூட சிபிஐ இடத்துல ஒப்படைக்கப்படுகிறது. இந்த வழக்கில் கூட ஏன்னா குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தமிழ்நாடு காவல்துறை சார்ந்தவர்கள். ஸோ அவர்கள் வந்து ஒரு சரியான அந்த விசாரணையானது ஒரு சாரராக இருக்கக்கூடும் அப்படின்ற இது மக்கள் மத்தியில் அந்த எண்ணம். அதனால தான் இந்த வழக்கை வந்து சிபிஐ எடுத்திருக்கிறது. சிபிஐ இந்த வழக்கில், அதாவது சிபிஐக்கு தமிழ்நாடு இது வந்து ரெண்டு விதமாக இருக்குங்க. ஒன்று வந்து அரசாங்கமே சிபிஐக்கு கொடுக்கறது, இன்னொன்று கோர்ட் உத்தரவிட்டு சிபிஐக்கு கொடுக்கறது. அதனால் சிபிஐ நடத்துறதுனாலே அது மக்களுக்கு உண்மையாலுமே கரெக்டான நீதி கிடைக்கும் என்ப அந்த கோணத்தில் தான் நாம் இதை பார்க்க வேண்டும்.
விவசாயிகள் பயிர்க்கடன் பெறறதுக்கு வந்துங்க தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில சிபில் ஸ்கோர் வந்து இப்ப செக் பண்றாங்களாம். அதனால விவசாயிகள் நாங்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இத்தனை ஆண்டு காலத்துல இந்த நடைமுறை இல்லை, இப்ப புதுசா இந்த நடைமுறை பின்பற்றதுனால நிறைய விவசாயிகளுக்கு வந்து பயிர்க்கடன் பெறுவதில் சிக்கல் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அது சம்பந்தமா.
நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னா நிச்சயமாக இது நான் நிதித்துறை அமைச்சர் அவர்களுடைய கவனத்தில் எடுத்துகிட்டு போகிறேன். அது என்னன்றதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நன்றி அண்ணா.
சார், இந்த திராவிட மாடல் ஆட்சியை பற்றி விஜய் வந்து விமர்சனம் பண்ணும்போது அவர் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா சாரிமா ஆட்சி அப்படிங்கிற மாதிரி நேற்று சொல்லியிருக்காரு, பேசியிருக்காரு ஆர்ப்பாட்டத்தில்.
ஆனால் இந்த திராவிட மாடல் ஆட்சியே ஒரு ஃபெயிலரான ஆட்சி. இந்த ஆட்சியால் மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த ஆட்சியால் மக்களுக்கு ஒரு பெரிய பாதகத்தான் இந்த ஆட்சி, திமுக ஆட்சியானது செய்திருக்கிறது. கடந்த 4.5 வருஷமாக, கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 4 வருஷமாக மக்கள் வந்து பெரும் தொல்லையில் தீராத பிரச்சனைகளில் தான் இருக்கிறாங்க. சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, ஒரு பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, இப்படி அனைத்து கட்டணங்கள்லையும் கூட மக்கள் மேலே ஒரு பேரிடியாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருந்தால் இன்னொரு புறம் கஞ்சா, போதைப்பொருள், சாராயம், மது, இது எல்லாமே கிராமங்களில் இன்றைக்கு அனைத்து கிராமங்கள்லையும் இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. இளைய சமுதாயத்தில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. பல கிராமங்களில் இளம் விதவைகள் எண்ணிக்கை அதிகமாக ஆகிக்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் தமிழ்நாட்டில் இந்த திமுக அரசாங்கத்தினுடைய கையாளாகத்தனத்தால், இந்த திமுக அரசாங்கம் சரியாக ஆட்சி பண்ணாதனால இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. இன்னொரு புறம் சட்டம் ஒழுங்கு. இன்னைக்கு சட்டம் ஒழுங்கை தன்னுடைய துறையை, ஹோம் உள்துறையை கையில் வச்சிருக்கிற முதலமைச்சர் செயல்படாத ஒரு முதலமைச்சராக இருந்தனுடைய விளைவு தான் இன்றைக்கு இந்த அளவுக்கு லாக்அப் டெத்துகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறவங்க கூட காவல் நிலையத்தில் தாக்கப்படுகின்ற சூழ்நிலைகள்லாம் இந்த முதலமைச்சர் பொம்மை முதலமைச்சராக, செயல்படாத முதலமைச்சராக இருக்கிறதுனால தான் இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
மதவாதத்தை கையில் எடுக்கிறவங்க தமிழகத்தில் கால் ஒன்ற முடியாது, கால் பிடிக்க முடியாதுன்னு சொல்லி நேற்று முதலமைச்சர் பேசியிருக்காருங்க. அது சம்பந்தமா
ஆனால் முதலமைச்சர் இன்றைக்கு தோல்வி மனநிலையில் இருக்கிறார். அவர் முழுக்க முழுக்க தோல்வியினுடைய விளிம்பு நிலையில இருந்து கொண்டு இருக்கிறார். இந்த ஆட்சி தூக்கி எறியப்படுகின்ற நேரம் வந்துவிட்டது. அதனால் அவர் எதையாவது ஒன்று சொல்லி கொண்டு தான் இருக்கிறார். அவர் சொல்லுவதெல்லாம் மக்கள் வந்து யாருமே சீரியஸாக எடுத்துக்கிற மாதிரி தெரியல.
தமிழகத்தில் பாஜக சார்பில் தேர்தல் பணி எப்படி, சட்டமன்ற தேர்தல் பணி போயிருக்கு?
ஆரம்பிச்சிருக்கோங்கன்னா எங்களுடைய பூத் வலிமைப்படுத்தும் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு 3 நாட்களாக 3 பாராளுமன்றத்தில், குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, விருதுநகர் இந்த 3 பாராளுமன்றத்திலையும் எங்களுடைய பணியானது ஒரு மாஸ் கேம்பெயினாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் அனைத்து பகுதியில் நடக்கும். நாங்கள் தேர்தலுக்கு தயாராக இருக்கிறோம். எங்களுடைய தேர்தலுக்காக அனைத்து பணிகளும் செய்து கொண்டிருக்கின்றோம்.
சார், கூட்டணியில் வந்து புதிய கட்சிகள் வாய்ப்பு இருக்குங்களா சார்?
கூட்டணியில் மறுபடியும் புதிய கட்சிகள் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கு?
வாய்ப்பு இருக்குன்னா பொறுத்து பாருங்கண்ணா. நன்றி அண்ணா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.